வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
தொண்டு செய்வதற்கு மனம் கொஞ்சம் பக்குவம் அடைய வேண்டும். பக்குவம் இல்லாத மனதிலே ஆசைகளும் எதிர்பார்ப்புகளும் சுயநலமும் ஓங்கி இருக்கும். சுயநலத்தின் அடிப்படையில் வாழ்கின்ற வாழ்க்கை மற்றவருடைய உழைப்பையும் வாழ்க்கை வளங்களையும் தன்வயப்படுத்திக் கொள்ளக்கூடிய வகையில என்னெல்லாம் செய்ய முடியுமோ அவைகளை பற்றியே தான் தொடர்ந்து சிந்திக்குமே தவிர தன்னால் மற்றவர்களுக்கு என்ன செய்ய முடியும் என்ற வகையிலே எதிர்கோணத்திலே சிந்திக்க முடியாது. அதனால் தொண்டு வாழ்க்கை, அதனால் சமுதாயம் பெறக்கூடிய நன்மைகள் இவற்றெல்லாம் உணர்ந்த பெரியோர்கள் மனிதர்களே யார் தொண்டாற்றுகின்றார்களோ அவர்களை மதித்து சிறப்பித்து அங்கீகரிக்கக்கூடிய இடத்துல வைத்தாங்க. அந்த முறையில் சமுதாயத்தில் எத்தனையோ வகைகளில் ஒரு சிலராவது தொண்டாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். மருத்துவ முகாம்கள், அன்னதானம், இலவச கல்வி, ஏழை மக்களுக்கு செய்கின்ற உதவி, இப்படி பல வகைகளிலே தொண்டு நிறுவனங்கள் உலகெங்கும் நல்ல பணிகளை செய்து கொண்டுதான் இருக்கின்றன. ஆனாலும் உலகத்தில் வறுமை நீங்கிவிட்டதா? ஒருவருக்கு உதவி செய்வதனால் உலகம் முழுவதும் உள்ள வறுமை நீங்கிவிட்டதா? இல்லை எல்லா மக்களும் கல்வி அறிவு பெற்று வாழ்க்கையிலே மாற்றத்தை பெற்று விட்டார்களா? அன்னதானம் செய்ததனால் பட்டினி இல்லாத மக்கள் உலகத்திலே இல்லையா? இல்லை ஆன்மீகம் என்று எத்தனையோ திருவிழாக்களை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம், தர்மம் தழைத்து விட்டதா? இப்படி பல கேள்விகள் எழுப்பி சிந்திக்கின்ற போது எந்த ஒன்றை அறிந்துவிட்டால் இவை அனைத்திற்கும் தீர்வாகுமோ அதுவே எல்லா தர்மங்களையும் விட உயர்ந்த தர்மம்.
அதை அருமையாக சொன்ன மகான் பாரதியார். அன்ன சத்திரம் 1000 வைத்தல், ஆலயம் 10,000 நட்டல், அன்ன யாவையும் புண்ணியம் கோடி, ஆங்கு ஓர் ஏழைக்கு எழுந்தது அறிவித்தல். இதை திருத்தி எழுதுறோம்னு சொல்லி எழுத்தறிவித்தல் மாத்திட்டாங்க. சில சமயங்கள்ல தப்பு இல்லாதது தப்புன்னு நினைச்சு திருத்த போய் தப்பு இல்லாத தப்பா போயிடும். அது மாதிரி பாரதியார் எழுதி வைத்த கவிதைகளை அச்சுக்கு கொண்டு வந்த போது ஏதோ பாரதியார் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் பண்ணிட்டார் போல் இருக்குன்னு சொல்லி அதை மாற்றி எழுத்தறிவித்தல்னு அச்சடிச்சிட்டாங்க. இப்போ அந்த கவியின் கருத்தை கொஞ்சம் சிந்தனை செய்து பார்த்தால் அது தவறு என்பதை விளங்கிக் கொள்ளலாம். அன்ன சத்திரம் 1000 வைத்தல், அதாவது அன்னதானம் ஒரு நாளைக்கு பண்றோம் ஒரு வேலைக்கு. அன்ன சத்திரம் என்பது அது ஒரு தொடர் தானம். தினசரி ஒரு வேளையாவது மக்களுக்கு உணவளிக்கக்கூடிய இடத்தை தான் அன்ன சத்திரம் சொல்லுவாங்க. அப்போ ஒரு அன்ன சத்திரத்தை நடத்துவதற்கு வருஷத்துக்கு எத்தனை நிதி தேவைப்படும்னு கொஞ்சம் கணக்கு போட்டு பாருங்க. அதுபோல் அன்ன சத்திரம் 1000 வைத்தல், 1000 அன்னதான சத்திரங்களை வச்சு நடத்துறதுக்கு எவ்வளவு மொத்தம் செலவாகும்னு கணக்கு பாருங்க. ஆலயம் 10,000 நட்டல், ஒரு கும்பாபிஷேகத்துக்கே 2 கோடி 3 கோடி 4 கோடி செலவு பண்றாங்க. கோவிலையே உருவாக்கணும்னு சொன்னா எத்தனை கோடி செலவாகும்னு கணக்கு பாருங்க. இதுபோல் 10,000 திருக்கோவில்களை கட்டுவதற்கு என்ன செலவாகும் பாருங்க. அன்ன யாவையும் புண்ணியம் கோடி. இது போல பல நற்செயலை செய்தாலும் அதைவிட பல கோடி மடங்கு புண்ணியம் தரத்தக்கது. ஆங்கு ஒரு ஏழைக்கு எழுத்தறிவித்தல்னு வச்சுக்கோங்களேன், ஒரு குழந்தை படிக்க வைக்கணும், என்ன செலவாகும்? 80 லட்சம். ப்ரீ கேஜிலிருந்து பிஹெச்டி வரைக்கும் படிக்க வச்சீங்கன்னா 80 லட்சம் செலவாகும். அப்போ அன்னதானம் நடத்துறதுக்கு பல கோடி செலவாகுது. 10,000 கோயிலை கட்டுவதற்கு இன்னும் பல கோடி செலவாகுது. ஆனால் ஒரு குழந்தையை படிக்க வைக்கிறது அதை பெருசுன்னு எப்படி சொல்ல முடியும்? கணக்கு மேட்ச் ஆகுதா? ஆகாது. அதனால் ஆங்கு ஓர் ஏழைக்கு எழுந்தது அறிவித்தல். ஏழை என்றால் பொருளாதாரத்தை வைத்து எந்த மகானும் மனிதன் எடை போட மாட்டாங்க. ஏன்னா அவரே ஏழை தான், அடுத்த சாப்பாட்டுக்கு ஒண்ணுமே கிடையாது. அப்ப ஏழை என்று யாரை குறிப்பிடுகிறார்? அதுவும் பொருளாதாரத்துல ஒண்ணுமே இல்லாத அடுத்த சாப்பாட்டுக்கு இல்லாத பாரதியார் என்ன சொல்றான்னு பார்க்கணும். அறிவிலே ஏழை என்று பொருள். அப்ப பொருளாதாரத்தால் எவ்வளவு உயர்ந்திருந்தாலும் ஆத்ம ஞானத்தால் அவர் ஏழை என்று பொருள்.
ஆங்கு ஓர் ஏழைக்கு எழுந்தது அறிவித்தல். ஆதியாய் இருந்தது எதுவோ அந்த இறையாற்றலே எழுச்சி பெற்றதனால் அடைந்த மலர்ச்சியே பல்வேறு தோற்றங்கள், ஜீவன்கள், மனிதர்கள். அந்த இறை தத்துவத்தை பற்றிய அறிவை எடுத்து விளக்கி அவர்கள் உணவிற்கு வழிகாட்டுகின்ற சேவையே அன்ன சத்திரங்களை விட உயர்வானது. ஆலயங்களை புதுப்பிப்பதை விட, கும்பாபிஷேகம் செய்வதை விட பல மடங்கு உயர்வானது. ஏனென்றால் இந்த அறிவு ஒவ்வொரு தனி மனிதனின் வாழ்வில் மட்டும் அல்லாது அவன் சார்ந்திருக்கின்ற குடும்பங்களிலே, சமுதாயங்களிலே மிக பெரும் மாற்றத்தை அளிக்கக்கூடியது. நிரந்தர தீர்வு. அறிவிலே உயர்ந்தவரிடத்திலே தர்மம் தழைக்கும், ஆற்றல் பெருகும், வறுமை இருக்காது. நல்ல உடல் ஆரோக்கியமும் மன நிறைவும் வாழ்க்கை வளமும் எல்லோரும் இன்புற்றிருக்க வேண்டும் என்ற பெருந்தன்மையும் எப்பொழுது நிறையும் என்றால் ஒரு மனிதன் ஆத்ம ஞானம் பெறுகின்ற போது வரும். அப்படிப்பட்ட ஆத்ம ஞானத்தை ஒவ்வொரு மனிதனும் பெறுகின்ற போது இந்த உலகம் முழுவதும் பொருள் துறையில் சமநீதி வந்துவிடும். காவல்துறை, இராணுவத்துறை, நீதித்துறை இவையெல்லாம் அவசியமற்ற துறைகளாக மாறிப்போகும். ஒவ்வொரு மனிதனும் நிறைவாக, பலமாக, மகிழ்ச்சியாக, உலக சகோதரத்தோடு ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்து உதவி வாழக்கூடிய பண்பாடு மென்மை அடைந்துவிடும். இதுதான் இந்த மனித குலம் அடைய வேண்டிய உச்சகட்ட பலன். அதனால் இந்த ஆன்மீக அறிவை பெறாத வரைக்கும்.
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRIYAM AMUTHAM சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள், அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.